வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். கல்பாக்கத்தில் பணி. இந்திராகாந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி. பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. பயிற்சி அளிக்கும் இடம் கல்பாக்கம். என்னென்ன ட்ரேடுகள் என காண்போம். Fitter, machinist, turner, electrician, electronic mechanic. கல்வி தகுதி ஐ டி ஐ தேர்ச்சி. தேர்வு முறை ஆவண சரிபார்ப்பு, ஷார்ட்லிஸ்ட். விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash W W W dot I G C A R dot G O V dot in slash என்ற இளைய இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.